கும்பராசி நேயர்கள், ஒவ்வொரு முறையும் நான் ஒவ்வொரு ராசிக்கும் இன்னைக்கு கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். மனைவிட்ட கோபப்படாதீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கோபப்படாதீங்கன்னு. இன்றைய தினம் உங்க கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட நீங்க கோபப்படாதீங்க. நீங்க ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒரு 30 பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கோபத்தை காட்டக்கூடாது. வேலை செய்யலைன்னா திட்டி தானே ஆகணும் அப்படின்னா எனக்கு புரியுது, நீங்க திட்டலாம், ஆனா கடுமையான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. உதாரணமா சொல்றேன், ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் சொன்னாரு, அவர்கிட்ட வேலை பார்க்கிறவர் வந்து இதை திட்டிட்டார், இது கூட நீ பண்ண மாட்டியா, கேட்பாங்க தானே, முதலாளினா கேட்க தானே செய்வாங்க, இந்த வேலையை கூட உன்னால செய்ய முடியாதான்னா அவர் போய் புகார் கொடுத்துட்டார். என்ன தெரியுமா, எனக்கு இவர் மன உளைச்சலை கொடுக்கிறார் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாது. அதனால இன்றைய தினம் நீங்க யார்கிட்டையுமே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. அதுலயும் முக்கியமா உங்க கிட்ட வேலை பார்க்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல், கோபத்தை காட்டாமல் நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய தினம்.